நீங்க ஹலால் பண்ணி தானே பண்றீங்க?
ஹலால் தான். ஹலால் தான்.
ஓனர் இந்துவா முஸ்லீமா?
ஓனர் இந்து தான்.
சாப்பிட வர கஸ்டமர்லாம்
எல்லா மக்களும் வராங்க.
வராங்கல்ல?
எல்லா மக்களும் வராங்க.
பிறகு ஹலால் பண்றீங்க?
ஹலால் பண்றது அது
முஸ்லீம் முறைப்படி ஓதி தானே பண்றீங்க, ஏன் பண்றீங்க? இப்ப நாங்களாம் எப்படி சாப்பிடுறது?
அவங்களும் வரணும் அப்படின்னா
எல்லா மக்களும் வராங்க.
அப்போ நாங்க வரமாட்டோம்ல. அப்போ
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். இப்ப நீங்க பார்த்த இந்த காணொலியானது ஒரு 2 நாட்களாக சமூக ஊடகங்கள்ல அதிகமான மக்களால் பகிரப்பட்டு வரக்கூடிய நிகழ்வை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இதெல்லாம் ஒரு சின்ன ஒரு சாம்பிள் தான். இது மாதிரி எத்தனையோ விஷயங்கள்ல எத்தனையோ வகைகள்ல இந்த தமிழகத்துல அமைதி பூங்காவாக இருக்கக்கூடிய இந்த மாநிலத்துல எப்படியாவது ஒரு இந்து முஸ்லிம் கலவரத்தை உண்டாக்கணும், எப்படியாவது அதை கொண்டு ஒரு பெரிய அரசியல் ஆதாயம் தேடணும். ஏன்னா இவருடைய வரலாறு என்னன்னு கேட்டா, குஜராத்ல ஒரு மிகப்பெரிய கலவரத்தை முன்னெடுத்தார்கள். அதன் பிறகு பாரதிய ஜனதானுடைய வலு பெற்றது அந்த குஜராத் மாநிலத்துல. ஏன்னா இந்த இந்து முஸ்லிம் வெறுப்பை விதைச்சிட்டோம்னு சொன்னா இந்து மக்களுக்கு மத்தியில முஸ்லிம்களுக்கு எதிரான ஒரு வெறுப்பை விதைக்கணும், முஸ்லிம்களை இந்த நாட்டில அவர்களை வந்து அந்நியப்படுத்தணும், அவர்கள் மீது கடுமையான ஒரு கோப சிந்தனை உண்டாக்கணும் என்பதுதான் இவருடைய அரசியல் முதலீடே. அதுதான். இதே ஃபார்முலாவை தான் அவர்கள் குஜராத்தில் செய்திருக்கிறார்கள். அதே போன்று உத்தரப்பிரதேச மாநிலத்தில் செய்திருக்கிறார்கள், மத்திய பிரதேசத்தை செய்திருக்கிறார்கள், ராஜஸ்தான் உட்பட வட இந்தியாவில பல மாநிலங்களில் இதை செய்திருக்கிறார்கள். அதனுடைய விளைவை தான் அவர்கள் இந்த தமிழகத்திலையும் செய்யலாம் என்று அவர்கள் ஆசைப்பட்டு துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். சமீபத்தில் சில நாட்களுக்கு முன்பாக மதுரை திருப்பரங்குன்றத்தை வைத்து அவர்கள் செய்த அரசியலை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். எப்படியாவது அதிலே ஒரு கலவரத்தை அவர்கள் ஏற்படுத்தி விட முடியாதா என்று ஒரு ஸ்பார்க் அப்படி தூவி விடுவதற்காக வேண்டி கடுமையான முறையில மேல் மட்டத்திலிருந்து கீழ்மட்ட வரையிலையும் இந்த கும்பல்கள் அவ்வளவு வெறி கொண்டு அலையிறதை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். எத்தனையோ அரசியல் கட்சிகள் இருக்கிறது. அது ஆளும் திமுகவா இருக்கலாம், இதுல ஆட்சிக்கு வருவதற்கு துடித்துக் கொண்டிருக்கக்கூடிய அதிமுகவா இருக்கலாம், புதிதாக கட்சி தொடங்கி அரசியலுக்கு வரக்கூடிய மக்களாக இருக்கலாம். எத்தனையோ அரசியல் கட்சிகள் இருக்கிறது. ஆனால் அத்துணையையும் நாம பார்க்கக்கூடிய பார்வை வேறாக இருக்கணும். பாரதிய ஜனதா என்ற இந்த கட்சியை இவருடைய சித்தாந்தங்களை நம்ம வேறு விதமாக தான் பார்க்கணும். இவர்கள் எல்லாம் அரசியல் அனாதைகளாக இந்த தேசத்திலே ஆக்கப்படணும். ஏன்னா இந்த நாட்டிலே இவர்கள் ஆட்சிக்கு வந்த நாட்கள்ல இருந்து எந்த மாநிலத்திலே எல்லாம் கையில் எடுத்தார்களோ, அது மணிப்பூராக இருக்கட்டும், சிந்தித்து பாருங்கள் எவ்வளவு பெரிய அழிவை ஏற்படுத்தினார்கள். உத்தரப்பிரதேச மாநிலத்தை எடுத்துக் கொள்ளுங்கள், கலவரத்தில் எத்தனை உயிர்களை அவர்கள் அங்கு காவு வாங்கி இருக்கிறார்கள். குஜராத்தை எடுத்து பாருங்கள், எந்த மாநிலத்தில் இவர்கள் கை வைத்தாலும் சரி அத்துணை மாநிலங்களையும் இரத்த ஆறை இவர்கள் ஓட்டி கொண்டிருக்கிறார்கள். அதனால் இவர்கள் எல்லாம் முற்றாக இவர்கள் ஒட்டுமொத்தமாக இந்த தேசத்திலே அப்புறப்படுத்த வேண்டும். இவருடைய சித்தாந்தமும் இந்த கூட்டமும் ஒழிக்கப்பட வேண்டும். அதைதான் இன்றைக்கு ஒரு உணவகத்துல போய் சாப்பிடும் பொழுது இது ஹலாலான உணவகம் என்று சொன்னால் நாங்கள் இந்துக்கள் நாங்கள் வரமாட்டோம், முஸ்லிம் கடையில் இந்துக்கள் பொருட்கள் வாங்க மாட்டோம். இப்படி ஒரு முஸ்லிம்கள் இந்துக்களுக்கு மத்தியில வேற்றுமை பாராட்டினால் தான் அரசியல் செய்ய முடியும். இந்துக்களும் முஸ்லிம்களும் ஒற்றுமையாக சகோதரர்களாக மாமன் மச்சான்களாக பழகினால் அது இவர்களுக்கு ஆகவே ஆகாது. எப்படியாவது அதை சண்டை மூட்டி விட முடியாதா? இந்துக்களும் முஸ்லிம்களும் வெட்டிட்டு சாக மாட்டானா? குண்டு வெடித்து நாடு அமைதியின்மையாக ஆகாதா? இப்படி ஆசைப்படக்கூடிய ஒருத்தன் எல்லாம் எப்படி இந்த தேசத்திலே மக்கள் ஆதரிக்கிறார்கள்? எப்படி இவர்களோடு கூட்டணி வைக்க முடியும்? எப்படி இவர்களுக்கு வாக்களிக்க முடியும்? எப்படி இவர்களுக்கு மேடை அமைத்து கொடுத்து இவர்களுக்கு பேச வாய்ப்பு ஏற்படுத்த முடியும்?
முற்றிலுமாக இந்த சித்தாந்தம், இந்த கட்சி இந்த தேசத்திலிருந்து ஒட்டுமொத்தமாக அப்புறப்படுத்தப்பட வேண்டும். எந்த ஒரு சமுதாயமும் சரி, இவர்களுக்கு துளி அளவும் ஆதரவு கொடுக்கவே கூடாது. எவ்வளவோ குட்டிக்காரர் அழைத்து பார்க்கிறார்கள், எப்படியெல்லாமோ அவர்கள் பல வழிகளே வருகிறார்கள். ஆனாலும் அவர்கள் இந்த தமிழக மக்கள் அவங்களுடைய மகத்தான கிருபையினால் எந்த இந்து பெரும்பான்மை என்று வைத்து அரசியல் செய்ய அவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்களோ அதே பெரும்பான்மையான இந்து சமுதாய மக்கள் தான் தமிழகத்திலே கடுமையான செருப்படியை அந்த கட்சிக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த மக்களுடைய பதிலடிதான் பாஜகவால் எழுந்து நிற்க முடியாத அளவிற்கு இன்றைக்கு கடுமையான முறையிலே தமிழகத்திலே பின்னடைவிலே இருக்கிறார்கள். அவர்கள் இன்னும் பின்னுக்கு தள்ளப்பட்டு ஒட்டுமொத்தமான இந்த தேசத்தை இந்த காவிகளிடமிருந்து நம்மால் பாதுகாக்க முடியாவிட்டாலும் தமிழகத்தில் இப்ப இருப்பதை நாம் தக்க வைத்துக் கொள்ளும் அளவிற்கு தமிழகத்தில் இவர்கள் ஒட்டுமொத்தமாக துடைத்தெறியப்பட வேண்டும். அடித்தளம் இல்லாமல் இந்த பாரதிய ஜனதா கட்சி அரசியல் அனாதையாக ஆக்கப்பட வேண்டும்.